லண்டன் அண்டர் கிரவுண்டில் இன்று நபர் ஒருவர் உயிரிழந்திருக்கிறார். அவருக்கு என்ன நடந்தது என்பதை பார்க்க போகின்றோம். அதே வேளையில் லண்டனை விட்டு ஏராளமான மக்கள் வெளியேறிக் கொண்டிருக்கிறார்கள் என்று சொல்லி இன்று ஞாயிற்றுக்கிழமை வெளியான ஒரு புதிய அறிக்கையிலே சொல்லப்பட்டிருக்கின்றது. எதற்காக மக்கள் லண்டனை விட்டு வெளியேறுகின்றார்கள், இவை உள்ளிட்ட பல செய்திகளை இந்த வீடியோவில் பார்க்க போகின்றோம். வீடியோக்குள் போகலாம் வாங்க. TAMIL ADIYAN U K YouTube சேனலுக்கு உங்கள் அனைவரையும் வருக வருகவென அன்புடன் வரவேற்கின்றேன். பிரித்தானியாவில் வாழ்கின்ற தமிழ் மக்களுக்கு பயன்படக்கூடிய முக்கியமான தகவல்களை தாங்கி வருகிறது TAMIL ADIYAN U K YouTube channel. எங்களுடைய சேனலில் வெளிவருகின்ற வீடியோக்களை பார்த்து கருத்துக்களை எழுதி வருகின்ற உங்கள் எல்லோருக்கும் மிக்க நன்றிகள். சேனலுக்கு புதிதாக வந்திருக்கக்கூடிய அன்பான உறவுகளே, உங்களுக்கு நேரம் இருக்கும் போது பழைய வீடியோக்களையும் பாருங்கள். அங்கேயும் உங்களுக்கு பயன்படக்கூடிய நிறைய தகவல்கள் உள்ளன. லண்டன் அண்டர் கிரவுண்டில் வந்து கொலிண்டல் என்று சொல்லி ஒரு ஸ்டேஷன் இருக்குது. கொலிண்டல் ஸ்டேஷன் என்று சொல்லி இந்த ஸ்டேஷன்ல இன்று அதிகாலை ஒன்று முப்பது மணிக்கு நபர் ஒருவர் உயிரிழந்திருக்கிறார். அவருக்கு என்ன நடந்திருக்கு என்று சொன்னா, அவர் ஒரு பிளாட்ஃபார்ம்ல இருந்து அடுத்த பிளாட்ஃபார்முக்கு போறதுக்கு அதற்குரிய பாதுகாப்பான படிகள் ஏறி போகாமல் கீழே இறங்கி ட்ரக்குகளால் நடந்து போயிருக்கிறார். கீழே இறங்கி ரயில்வே ட்ராக்ல கால் வச்ச உடனேயே அந்த இடத்திலேயே அவர் இறந்திருக்கிறார். அவர் என்ன நினைச்சுக்காருன்னு சொன்னா, இரவு நேரத்துல இரவு ஒன்றரை மணி, பெருசா ட்ரெயின் ஒன்றும் வராது, ரெண்டு பக்கம் பார்த்துருப்பார் போல இருக்கு, ட்ரெயின் இல்லை, அதனால இறங்கி நடந்து போயிருப்பார். அதுல மின்சாரம் தாக்கப்பட்டு இறந்திருக்கிறார். உங்களுக்கு தெரியும், லண்டன் அண்டர் கிரவுண்ட்ல ஓடுற ட்ரெயின்களுக்கு வந்து எப்படி எலக்ட்ரிசிட்டி கிடைக்குது, எப்படி மின்சாரம் கிடைக்குதுன்னு சொன்னா, அந்த ரயில்வே ட்ராக்கு பக்கத்துல வந்து எக்ஸ்ட்ராவா ரெண்டு லைன் போகும். அதை ரயில்ஸ் என்று சொல்றது. அந்த ரெண்டு ரயில்ஸ்லேருந்து தான் மின்சாரம் வருது. அந்த ரெண்டு எக்ஸ்ட்ரா லைன்ல வந்து ஒரு லைன் வந்து பாசிட்டிவ், மற்ற லைன் வந்து நெகட்டிவ். அதில் டச் பண்ணக்குள்ள தான் அந்த ட்ரெயின்களுக்கான மின்சாரம் அதில் கிடைக்குது. அதில் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் எழுநூற்றி ஐம்பது வோல்டேஜ் வரைக்குமான மின்சாரம் பாயுமாம். சாதாரணமாக உங்களுக்கு தெரியும், எங்களோட வீடுகளுக்கு வர மின்சாரம் வந்து இருநூற்றி இருபது வோல்டேஜ் மின்சாரம் அந்த அளவில் வரும். ஆனால் அண்டர் கிரவுண்ட் ட்ரெயின்களுக்கு வழங்கப்படுற அந்த மின்சாரம் வந்து எழுநூற்றி ஐம்பது வோல்டேஜ் வரைக்கும் அதில் மின்சாரம் பாயுமாம். அதை தெரிஞ்சு கொள்ளாத இந்த குறிப்பிட்ட நபர் வந்து ரெண்டு பக்கம் பார்த்திருக்கிறார், ட்ரெயின் வரையில, அதனால கீழே இறங்கியிருக்கிறார். அதில் மின்சாரம் தாக்கப்பட்டு உயிரிழந்திருக்கிறார். உடனடியாகவே பிரிட்டிஷ் டிரான்ஸ்போர்ட் போலீஸ் வந்து அந்த இடத்துக்கு வந்து அவரை காப்பாற்ற முயன்ற போதும் அவர் அந்த இடத்திலேயே உயிரிழந்திருக்கிறார். இன்று ஞாயிற்றுக்கிழமை வெளிவந்த புதிய அறிக்கை ஒன்றிலே சொல்லப்பட்டிருக்கிறது, அண்மை காலமாக லண்டன் மத்திய பகுதியிலிருந்து லண்டனை சூழ இருக்கிற பகுதிகளிலிருந்து ஏராளமானவர்கள் வெளி மாவட்டங்களுக்கு வெளி இடங்களுக்கு குடிபெயர்ந்து போகிறார்களாம். ஏனென்று சொன்னால் லண்டன்ல வந்து வீட்டு வாடகைகள் வந்து தொடர்ந்து அதிகரித்து கொண்டே போகுது. அதனால வந்து நிறைய மக்கள் வந்து வெளியிடங்களை நோக்கி மூவ் பண்ணி கொண்டிருக்கணுமாம். அதிலே மிக முக்கியமாக உங்களுக்கு தெரியும், லண்டன்ல புதுசாக ஆரம்பிக்கப்பட்ட எலிசபெத் லைன். இந்த எலிசபெத் லைனினுடைய இரண்டு பக்கமும், ஒரு பக்கம் வந்து ஹீத்ரூ விமான நிலைய பக்கத்திலிருந்து ஆரம்பிச்சு அப்படியே சென்ட்ரல் லண்டனுக்கு போய் பிறகு அங்கிருந்து அபேவுட் பக்கம் என்று சொல்லி வெளியிடங்களுக்கு போகும். எனவே இந்த இரண்டு பக்கங்களிலும் அதிலே மிக முக்கியமாக அபேவுட் பக்கம் ஏராளமான மக்கள் வந்து இப்போ போய்கொண்டிருக்கணுமாம். என்னென்னு சொன்னால் அந்த இடத்துல வந்து வீட்டு வாடகையினுடைய எண்ணிக்கை வந்து மிக குறைவாம். உதாரணமாக நீங்கள் லண்டன்ல ஒரு வீடு வந்து வாடகைக்கு எடுக்கிறீங்க, உங்களுக்கான மாச வாடகை வந்து ரெண்டாயிரத்தி நூற்றி ஐம்பது பவுண்ட்ஸ் என்று சொன்னால், இது ஒரு அன்னளவான கணக்கு மட்டும்தான். ரெண்டாயிரத்தி நூற்றி ஐம்பது பவுண்ட்ஸ் லண்டனுக்கு என்று சொன்னால் அதே அளவுள்ள வீடு அதே அளவுள்ள வீடு அபேவுட் பகுதியில் வந்து வெறும் தொள்ளாயிரத்தி எண்பது பவுண்ட்ஸுக்கு வாடகை எடுக்க முடியுமாம். அதோட எலிசபெத் லைன் வந்து அபேவுட் நகரத்தையும் சென்ட்ரல் லண்டனையும் வந்து கனெக்ட் பண்றதால எல்லாருக்குமே வந்து போக்குவரத்து வந்து மிகவும் இலகுவாக இருக்குது. எனவே அதை முன்னிட்டு நிறைய பேர் வந்து இப்போ அபேவுட் பக்கம் மூவ் பண்ணி போயினோம் என்று சொல்லி இந்த ஆய்வில் சொல்லப்பட்டிருக்கு. அதோட உங்களுக்கு தெரியும், எலிசபெத் லைன் வந்து லண்டன் அண்டர் கிரவுண்ட் சர்வீஸில் வந்து புதுசாக ஆரம்பிக்கப்பட்டது. நல்ல பளபளப்பான புத்தம் புது ட்ரெயின், அதில் ட்ராவல் பண்ணாலே அவ்வளோ அழகாக இருக்கும், அவ்வளோ நல்லா இருக்கும். எனவே எலிசபெத் லைன் ஓடக்கூடிய கிராமங்களுக்கும் நகரங்களுக்கும் அதில் மிக முக்கியமானது அபேவுட். இந்தந்த பகுதிகளுக்கு வந்து சென்ட்ரல் லண்டன் பகுதிகளிலிருந்து ஏராளமான மக்கள் இப்பொழுது மூவ் பண்ணி அங்கே போகின்றார்கள். காரணம் வந்து வீட்டு வாடகை அந்தந்த பகுதிகளில் மிகவும் குறைவு. யூகே வெதரை பொறுத்த வரைக்கும் இன்று ஞாயிற்றுக்கிழமையிலிருந்து அடுத்து வரும் மூன்று நாட்களுக்கு நல்ல வெதராக இருக்கும் என்று சொல்லி சொல்லப்படுது. அதாவது இன்று ஞாயிற்றுக்கிழமையும் நாளை திங்கட்கிழமை, நாளை மறுநாள் செவ்வாய்க்கிழமை, இந்த மூன்று நாட்களுமே வந்து மேக்சிமம் இருபத்தி நான்கு பாகை வரைக்கும் வெயில் இருக்கும் என்று சொல்லி சொல்லப்படுது. நன்கு தெளிந்த வானம் இருக்கும் என்று சொல்லி சொல்லப்படுது. எனவே இந்த மூன்று நாட்களும் வந்து நல்ல ஒரு வெதரை நாங்கள் என்ஜாய் பண்ணலாம். அதோட இன்னும் ஒரு முக்கியமான தகவலும் வந்திருக்கு. என்னன்னு சொன்னா, அடுத்த மாதம் ஆரம்பிக்க போகிற சம்மர் இருக்கு தானே, யூகேல வந்து இந்த வருஷ சம்மர் வந்து அந்த சம்மரில் வரக்கூடிய அந்த மூன்று மாசங்களுமே வந்து ஓல் ஓவராக பார்க்கக்குள்ள வந்து நல்ல வெயிலாக இருக்குமாம். ஒரு முழுமையான மூன்று மாசங்கள் நல்ல வெயிலாக இருக்கும்னு சொல்லி எதிர்வு கூறப்பட்டிருக்குது. ஆனால் இது எந்த அளவுக்கு உண்மைன்றதை கிட்ட நெருங்க நெருங்கத்தான் எங்களுக்கு தெரியும். இருந்தாலுமே கூட ஏனைய வருடங்களோட ஒப்பிடும்போது இந்த வருடம், இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு சம்மரில் வரக்கூடிய மூன்று மாதங்களுமே வந்து நல்ல வெயிலாக இருக்கும் என்று சொல்லி சொல்லப்படுது. பொதுவாக உங்களுக்கு தெரியும், சம்மர் காலத்தில் வந்து கடுமையாக மழை பெய்யும், இடி இடிக்கும், இந்த மாதிரியான பிரச்சனைகள் இருக்கும். குளிர் இல்லாட்டியும் கூட மழை பெய்கிறது ஒரு பெரிய பிரச்சனையாக இருக்கும் சம்மர் டைமில். ஆனால் இந்த முறை வந்து நல்ல வெயிலாக இருக்கும் என்று சொல்லி சொல்லப்படுது. பொறுத்திருந்து பார்ப்போம், அடுத்த மாதம் சம்மர் ஆரம்பிக்குது, என்ன நடக்க போகுது என்று சொல்லி. யூகேல இருக்கக்கூடிய எல்லா மக்களுக்கும் ஒரு முக்கியமான எச்சரிக்கை ஒன்று விடுக்கப்பட்டிருக்கு. என்னென்னு சொன்னால், ஒரு வகையான ஒரு ஆபத்தான செடி ஒன்று எல்லா இடமும் இப்போ முளைச்சு முளைச்சு பரவி கொண்டு வருதாம். மிக முக்கியமாக பூங்காக்கள்ல, பாக்குகள்ல, அதே நேரம் காட்டு கரைகள் என்று சொல்லி எல்லா இடமுமே வந்து யூகேல இந்த செடி வந்து இப்போ வளர்ந்துட்டு இருக்காம். அந்த செடியினுடைய பேர் வந்து ஜயன் ஹொக் வீட்ன்றது. அதனுடைய படத்தை இதில் போட்டு காட்டுறேன்னு பாருங்க, இப்படித்தான் இருக்கும் அந்த செடி. சில வேளை நீங்கள் அதை கண்டிருக்கலாம். இந்த செடி ஏன் ஆபத்தானு சொன்னால், இதை வந்து நீங்கள் டச் பண்ணினா, மிக முக்கியமாக வந்து சின்ன பிள்ளைகள் டச் பண்ணினா அதில் வந்து கைகளில் தோள்களில் வந்து கடுமையான எரிவு ஏற்படுமாம். அந்த எரிவு அடங்குறதுக்கு கிட்டத்தட்ட ஒரு கிழமை ஆகுமாம். சில குழந்தைகள் வந்து ஒரு கிழமை வரைக்கும் ஹாஸ்பிட்டலில் தங்கியிருந்து அதுக்கான ட்ரீட்மெண்ட் எடுத்திருக்கணுமாம் யூகேல. எனவே அது மாதிரியான ரிப்போர்ட்ஸ் எல்லாம் வந்திருக்குது. ஸோ இந்த மாதிரியான ஒரு செடியை நீங்கள் கண்டீங்கன்னு சொன்னாங்க, அது போகிற வழியில் பார்க்கல விளையாடக்குள்ளேயோ அல்லது நீங்கள் இப்போ காட்டுக்கரையில் வந்து வாக்கிங் போகிறாக்கள் எல்லாம் இருப்பீங்க, அப்படி நீங்கள் போகக்குள்ள இந்த மாதிரியான ஒரு செடியை நீங்கள் கண்டீங்கன்னு சொன்னால் தயவு செய்து அதை டச் பண்ண வேண்டாம். உங்களுடைய பிள்ளைகளையும் வந்து அதை டச் பண்ண விட வேண்டாம். இதனுடைய பேர் வந்து ஜயன் ஹொக் பீட்ன்றது. ஒருவேளை நீங்கள் பார்க்கல விளையாடக்குள்ளேயோ அல்லது காட்டுக்கரையில் வாக்கிங் போய்க்குள்ளேயோ இந்த மாதிரியான ஒரு செடியை நீங்கள் கண்டுட்டீங்கன்னு வைப்போம். உங்களுக்கு ஒரு டவுட் வந்துட்டு இது சில வேளை அந்த ஜாயன் ஹொக் வீட்டாக இருக்குமோன்னு சொல்லி உங்களுக்கு ஒரு சந்தேகம் வந்தால் என்ன செய்யலாம்னு சொன்னால், உங்களுடைய மொபைலில் வந்து கூகுளை ஓப்பன் பண்ணிட்டு அதில் அந்த கேமராவை கிளிக் பண்ணி போட அந்த செடிக்கு நேரம் பிடிச்சிங்கன்னு சொன்னால் கீழே சொல்லும் இது என்ன செடி, அந்த செடியினுடைய பேர் என்னன்னு சொல்லி கீழே சொல்லும். ஸோ அதன் மூலம் நீங்கள் தெரிஞ்சு கொள்ளலாம். எனவே இந்த செடியினுடைய அந்த படத்தை வந்து ஞாபகம் வச்சுக்கொள்ளுங்க. இந்த மாதிரியான ஒரு செடியை நீங்கள் எங்கேயாவது கண்டா இது கிட்டத்தட்ட ஆறு அடி உயரம் வரைக்கும் வளருமாம். ஸோ இப்படியான ஒரு செடியை நீங்கள் கண்டீங்கன்னு சொன்னால் தயவு செய்து அதில் டச் பண்ண வேண்டாம். ஏன்னு சொன்னால் ஆபத்தான தோல் எரிவுகளை உருவாக்கக்கூடிய நச்சுத்தன்மை அதில் இருக்காமன்னு சொல்லி இப்போ யூகே மக்கள் அனைவருக்கும் இந்த எச்சரிக்கை விடுக்கப்பட்டிருக்கு. லேபர் கட்சி ஒரு முக்கியமான அறிவிப்பு ஒன்றை செய்திருக்கின்றார்கள். அது என்னென்னு சொன்னால் உங்களுக்கு தெரியும், இப்போ ஒரு ரெண்டு நாளைக்கு முதல் லேபர் கட்சி வந்து ஆறு முக்கியமான கொள்கைகளை அறிவித்தவர்கள். என்னென்னு சொன்னால் அவையல் ஆட்சிக்கு வந்தால் என்னென்ன விஷயங்கள் வந்து யூகேல உடனடியாக நடைமுறைப்படுத்தப்படும் என்று சொல்லி ஆறு முக்கியமான அறிவித்தல்கள் விட்டார்கள். அதை நான் உங்களோட ஷேர் பண்ணியிருந்தேன். அதில் மிக முக்கியமானது இந்த என்ஹெச்எஸ் வெயிட்டிங் டைமை வந்து கட் பண்ணுறது. ஏன்னு சொன்னால் என்ஹெச்எஸ் வெயிட்டிங் டைம்ன்றது யூகேல இருக்கக்கூடிய மிக முக்கியமான பிரச்சனை. அதனால வந்து எத்தனையோ பேஷண்ட்ஸ் வந்து பாதிக்கப்படினோம். ஸோ அதை கட் பண்ணுறதுக்கான நடவடிக்கை எடுப்போம் என்று சொல்லி லேபர் பார்ட்டி வந்து அறிவிச்சிருந்தது. இது ஒரு நல்ல அறிவிப்பாக இருந்தாலுமே கூட இது எப்படி சாத்தியம் என்று சொல்லி எல்லாருக்குமே ஒரு கேள்வி ஒன்று இருந்தது. எப்படி வந்து என்ஹெச்எஸ் வெயிட்டிங் டைமை வந்து லேபர் பார்ட்டி குறைக்கும் என்று சொல்லி எல்லாருக்குமே ஒரு கேள்வி ஒன்று இருந்தது. அதுக்கான பதிலை இன்று ஞாயிற்றுக்கிழமை அவர்கள் சொல்லியிருக்கிறார்கள். அவர்கள் என்ன சொல்லியிருக்கணும் என்று சொன்னால் என்ஹெச்எஸ் ஸ்டாஃபை வந்து வீக்கெண்ட்லேயும் வேலை செய்ய சொல்லி கேட்க போயினவாம். அதாவது நீங்கள் சனி ஞாயிறும் வேலை செய்யலாம், இப்படி எக்ஸ்ட்ரா ஹவர்ஸ் நீங்கள் வேலை செய்தீங்கன்னு சொன்னால் உங்களுக்கு மேலதிகமான கொடுப்பனவுகள் தரப்படும். எனவே நீங்கள் வீக் டேஸில் மட்டும்தான் வேலை செய்யணும்னு சொல்லி இல்லாமல் வீக்கெண்ட்லேயும் நீங்கள் வேலை செய்யுங்கோ. அதே மாதிரி டே டைமில் மட்டும் இல்லாமல் ஈவினிங் டைம்லேயும் வந்து நீங்கள் வேலை செய்யணும். அப்படி நீங்கள் வேலை செய்தீங்கன்னு சொன்னால் உங்களுக்கு மேலதிகமான கொடுப்பனவுகள், ஓவர் டைம் கொடுப்பனவுகள்லாம் நாங்கள் கொடுப்போம். ஸோ என்ஹெச்எஸ் ஸ்டாஃப் வந்து ஏழு நாளுமே வேலை செய்யக்கூடிய மாதிரியான ஒரு ஆப்பர்ச்சுனிட்டியை வந்து நாங்கள் உருவாக்குவோம். அதன் மூலம் வந்து மேலதிகமான அப்பாயின்மெண்ட்ஸ் எல்லாத்தையும் வந்து எங்களால் முடிக்க முடியும். ஸோ அதன் மூலம் ஒரு கிழமையில ஒன் வீக்கில் வந்து குறைஞ்சது நாற்பதாயிரம் அப்பாயின்மெண்ட்ஸையாவது செய்து முடிக்கணும் என்று சொல்லி என்ஹெச்எஸ்க்கு வந்து ஆர்டர் போடுமாம் Labour Party. So Labour Party வந்து ஆட்சிக்கு வந்தால் அதுக்கு பிறகு ஒரு கிழமையில குறைஞ்சது நாற்பதாயிரம் அப்பாயின்மெண்ட்ஸாவது செய்து முடிப்பினோம். அதன் மூலம் பெண்டிங்கில் இருக்கக்கூடிய எல்லா அப்பாயின்மெண்ட்ஸையும் வந்து கிளியர் பண்ணி முடிக்க முடியும் என்று சொல்லி அந்த கட்சி சார்பாக இன்று அறிவிக்கப்பட்டிருக்கு. ஸோ இதுவும் ஒரு நல்ல ஐடியா தான். அதோட என்ஹெச்எஸ்ல வேலை செய்கிற ஸ்டாஃபுக்கு வந்து எக்ஸ்ட்ரா ஹவர்ஸ் ஒர்க் பண்ணுறதுக்கான ஒரு நல்ல ஆப்பர்ச்சுனிட்டி கிடைக்க போகுது. ஸோ பார்க்கலாம், லேபர் கட்சி ஆட்சிக்கு வருதா, ஆட்சிக்கு வந்து இந்த திட்டங்கள் எல்லாத்தையும் நடைமுறைப்படுத்துதா, அதுக்கு பிறகு இந்த என்ஹெச்எஸ் வெயிட்டிங் டைமை வந்து கட் பண்ணுதான்னு சொல்லி நாங்கள் பொறுத்திருந்து பார்ப்போம். நல்லது அன்பான உறவுகளே, இன்றைக்கு அவ்வளவுதான் செய்திகள். இந்த செய்திகள் உங்களுக்கு பிரயோசனமாக இருந்திருக்கும் என நம்புகின்றேன். அப்படி பிரயோசனமாக இருந்தால் இந்த வீடியோக்கு ஒரு லைக் போடுங்க. இந்த வீடியோவை உங்களுடைய உறவினர் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்க. மீண்டும் மற்றும் ஒரு வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.